இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதல், அதாவது operation Al Aqsa flood October ஏழில் தொடங்கியதிலிருந்து இன்றுடன் கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் நிறைவடையும் நிலையில் வந்து உள்ளது. ஸோ இஸ்ரேலிய இராணுவம் வந்து இத்தனை மாதங்களாக போர் தொடுத்து மக்களை கொத்து கொத்தாக கொன்று என்ன அச்சீவ் பண்ணது, யார் இந்த போரில் வந்து வெற்றி பெற்றார் வெற்றி பெற்றார்கள், இஸ்ரேல் வந்து என்ன சாதித்தது, ரொம்ப குயிக்காக வந்து பிரீஃபாக வந்து நம்ம பார்த்துருவோம். அதாவது ஹமாஸ் தான் இந்த போரில் வெற்றி பெற்றுள்ளது, புரியுதுங்களா? Let's have no doubt about that. அதாவது அக்டோபர் ஏழு தாக்குதல் மூலம் இஸ்ரேலியர்களை பிணை கைதிகளாக்கி அவர்களை வைத்து பேரம் பேசி அதன் மூலம் பலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் ஹமாஸின் திட்டம் வந்து கணக்கச்சிதமாக வேலை செய்தது. ஆனால் இஸ்ரேல் வந்து என்ன சாதித்தது? தங்களுடைய இராணுவ பலத்தை பயன்படுத்தி இஸ்ரேலிய இராணுவத்தால் வந்து ஒரு பிணை கைதியை கூட அவர்களால் விடுவிக்க முடியவில்லை. இறுதியில் அவர்கள் வந்து ஹமாஸின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டிய நிலைக்கு வந்து தள்ளப்பட்டனர். ஏன்னா அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஹமாஸை துடைத்தழிக்கும் இஸ்ரேலின் சபதமும் இலக்கும், இஸ்ரேலில் வந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஆரம்பத்தில் போட்ட சபதமும் அவர்களுடைய இலக்கும் வந்து வெற்றியடையவில்லை. அவர்களால் ஹமாஸினுடைய அந்த சுரங்க கட்டமைப்பின் டிசைனை கூட தெளிவாக கண்டறிய முடியவில்லை. பிறகு எங்கிருந்து வந்து அவர்கள் வந்து அதை முற்று முற்று முழுதாக வந்து அழிப்பது? பிறகு எங்கிருந்து வந்து அவர்கள் ஹமாஸை வந்து முழுமையாக துடைத்தளிப்பது? அதெல்லாம் நடக்காத காரியம். அதுபோல் காசா மீதான இஸ்ரேலினுடைய தரை வழி ஆக்கிரமிப்பு, கிரவுண்ட் இன்வேஷன் வந்து இன்னொரு படுதோல்வி. அவர்கள் செய்ததெல்லாம் வரையறுக்கப்பட்ட சிறு சிறு பகுதிகளை கைப்பற்றியது மட்டும்தான், புரியுதுங்களா? பலஸ்தீனர்களை வந்து சைனாய் பகுதிக்குள் தள்ளி காசாவை முழுமையாக இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு, எத்னிக் கிளென்சிங் செய்யும் இஸ்ரேலினுடைய இலக்கு வந்து நிறைவேறவில்லை. ஆம், நிச்சயமாக இஸ்ரேலியர்கள் வந்து ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்களை வந்து குழந்தைகள் உட்பட இதுவரை கொண்டிருக்கின்றனர், உண்மைதான். ஆனால் போர்க்களத்தில் இவ்வளவு துயரங்களை அவர்கள் மீது ஏற்படுத்திய போதும் பலஸ்தீனர்களை அவர்களால் வன்முறையாக அவர்களுடைய இடங்களில் இருந்து வெளியேற்ற முடியவில்லை, புரியுதுங்களா? அடுத்து உங்களுக்கெல்லாம் தெரியும், போர்க்களத்தில் வந்து போர் வீரர்களுக்கு இடையில் தான் போராட்டம். அதாவது குழந்தைகளை கொல்வதோ மருத்துவமனைகள் மீது குண்டுகள் வீசுவதோ அல்ல. இதிலும் இஸ்ரேலியர்கள் வந்து படுதோல்வி அடைந்துள்ளனர். ஹமாஸ் வீரர்கள் வந்து தாங்கள் இஸ்ரேலிய பீரங்கிகளுக்கு, டேங்குகளுக்கு பின்னால் ஓடி அவற்றை வெடிக்கச் செய்து அதை வந்து படம் பிடித்து வீடியோவாக வெளியிடும் காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கிட்டத்தட்ட தினமும் இதை அவர்களால் ரொம்ப எளிமையாக, சாதாரணமாக, மிகவும் லாப லாவகமாக அவர்களால் செய்ய முடிகிறது, புரியுதுங்களா? ஆனால் இதற்கு மாறாக ஹமாஸ் வீரர்களை அழிப்பது போன்று இஸ்ரேலியர்கள் ஏதேனும் வந்து ஃபூட்டேஜஸ், காம்பேட் ஃபூட்டேஜஸ், இந்த மாதிரியான வீடியோக்களை, போர்க்கள காணொலிகளை வெளியிட்டு நீங்கள் பார்த்திருக்கிறீ பார்த்திருக்கிறீர்களா? நிச்சயம் இல்லை. ஏனென்றால் அவர்களிடம் காட்ட வந்து எதுவுமே இல்லை. மக்களை, அதாவது சாமானிய மக்களை அழிப்பதை மட்டும்தான் அவர்களால் காட்ட முடியும் இஸ்ரேலியர்களால். அதையும் மீறி ஹமாசுடனான அவர்களுடைய அந்த போர்க்கள வீடியோக்களை அவர்கள் காட்ட நேர்ந்தால் அது அவர்களுக்குத்தான், இஸ்ரேலிய இராணுவத்துக்குத்தான் மிக சங்கடமான, மிக அவமானமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏனென்றால் இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பொருள் சேதங்களை, இழப்புகளை சந்தித்து வருகிறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மெர்காவா டேங்க் எடுத்துக்கிடுங்க. ஒரு மெர்காவா பீரங்கி, ஒரு மெர்காவா டேங்குக்கு கிட்டத்தட்ட மூன்றரை பில்லியன் டாலர்கள் வந்து செலவாகும். அதாவது இந்திய மதிப்புக்கு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சம் டாலர்கள் வந்து செலவாகும் ஒரு டேங்குக்கு. ஸோ இப்படிப்பட்ட மாபெரும், அதாவது அதிக பொருட்செலவில் வந்து மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட மெர்காவா டேங்குகளை வந்து உள்நாட்டிலேயே மிக குறைந்த செலவில் தயாரிக்கப்பட்ட ஆர்பிஜிஸ் சொல்லுவாங்க, ராக்கெட் ப்ரொபல்டு கிரானைட்ஸ் ஆர்பிஜி, அதே மாதிரி ஐஇடி இம்ப்ரோவைஸ்ட் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ், இதை மட்டுமே வச்சு கிட்டத்தட்ட இந்த மெர்காவா டேங்குகளை வந்து ஹமாஸ் வந்து நிர்மூலம் அடிச்சு தவிடுபடி ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? இப்படி வெல்ல முடியாத உலகின் நான்காவது படை, அதாவது இன்வின்சிபிள் ஆர்மி அப்படிங்கிற இஸ்ரேலினுடைய அந்த பிம்பத்தை வந்து மொத்தமாக உடைத்து தவிடுபொடியாக்கியுள்ளார்கள் ஹமாஸ் வீரர்கள். ஆக பல் பரிமாணங்களில் பார்த்தால் ஆன் மல்டிபிள் ஃப்ரண்ட்ஸ் வந்து ஹமாஸ் தான் இந்த போரில் வந்து வெற்றி பெற்றுள்ளார்கள். மட்டுமில்லாமல் ஆயத்தமற்ற மெத்தனமான அந்த ஜியோனிஸ்டுகளினுடைய ராணுவ உளவுத்துறை தோல்வியையும், அதாவது இன்டெலிஜென்ஸ் மிலிட்டரி ஃபெயிலியரையும் வந்து ஹமாஸ் வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள். புரியுதுங்களா? இந்த மூன்று மாதத்தில் இந்த போரின் விளைவாக இஸ்ரேலிய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா கடுமையான வீழ்ச்சியை வந்து சந்தித்துள்ளது. விவசாயம், தொழிற்துறை, இதர சேவைகள் அனைத்தும் வந்து பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த போரினால் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு வாரத்திற்கு மட்டுமே அறுநூறு மில்லியன் டாலர்கள் வந்து செலவாகிறது. அறுநூறு மில்லியன் டாலர்னா கிட்டத்தட்ட நம்ம நாட்டு மதிப்பீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது கோடி டாலர்கள் ஒரு வாரத்துக்கு மட்டும் இஸ்ரேலுக்கு செலவாகுது. மட்டுமில்லாமல் அவர்களுடைய பணியாளர்களில் மொத்த ஒர்க் ஃபோர்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட எயிட்டீன் பர்சன்டேஜ் பதினெட்டு சதவீதம் பேர் இதுவரை பணிக்கு வரவில்லை என்று தரவுகள் சொல்கின்றன. புரியுதுங்களா? அதுபோல் இந்த போரினால் உள்நாட்டுக்குள்ளேயே குடிபெயர்ந்திருக்கிறார்கள் அல்லவா இஸ்ரேலிய குடிமக்கள், அவர்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வந்து ஜியோனிஸ்டுகளுக்கு வந்து பல்வேறு முனைகளில் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட சமீபமாக சில வீடியோக்கள் வந்து வெளியாவதை நீங்கள் பார்ப்பீர்கள். நாங்கள் வந்து மிலிட்ரியில வந்து என்லிஸ்ட் ஆக மாட்டோம், என்ரோல் ஆக மாட்டோம், பார்டேக் பண்ண மாட்டோம் இந்த ஜெனசைட்ல அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலிய குடிமக்களில் சிலரை வந்து இதற்கான தண்டனையை கூட நாங்கள் அனுபவிக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் வந்து ராணுவ ரீதி ராணுவ நடவடிக்கையில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று அவர்கள் பின்வாங்கிய காணொலிகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதுபோல் இதர பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் வந்து சியோனிஸ்டுகளுக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட அவரவர் பகுதிகளில் இருந்து வேறு பகுதிகளுக்கு உள்நாட்டிலேயே இடம்பெயர்ந்துள்ள இஸ்ரேலிய குடிமக்கள் வந்து அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் வந்து ஹிஸ்புல்லா தாக்குதல் காரணமாக வடக்கில் இருந்தும், அதாவது நார்த் சைட்ல இருந்தும், அதே மாதிரி ஹமாஸ் தாக்குதல் காரணமாக சவுத் சைட்ல இருந்தும், தெற்குல இருந்தும் வெளியேறிய இஸ்ரேலிய குடியேற்றவாதிகள் வந்து இனி ஒருபோதும் மீண்டும் இஸ்ரேலுக்கு திரும்ப போவதில்லை என்பது இன்னொரு செய்தி. இவர்களை தவிர அக்டோபர் ஏழு ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலை விட்டு நிரந்தரமாக வெளியேறிவிட்ட, அதாவது பெர்மனண்டா இஸ்ரேலை விட்டு வெளியேறிவிட்ட ரெண்டு லட்சத்திலிருந்து மூன்று லட்சம் இஸ்ரேலியர்களை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் யாருக்கு சாதகமான விஷயம்? அஃப்கோர்ஸ் வந்து பலஸ்தீனர்களுக்கு தான் இதெல்லாம் சாதகமான விஷயம். ஸோ இப்பொழுது நம்மால் உணர முடிகிறது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து தாங்கள் விதைத்ததை இப்பொழுது அறுவடை செய்ய தொடங்கியுள்ளார்கள். தாங்கள் இத்தனை ஆண்டு காலம் இழைத்து வந்ததை இப்பொழுது தாங்களே அனுபவிக்கிறார்கள். தாங்கள் தயாரித்த மருந்தின் சிறு சுவையை தாங்களே இப்பொழுது சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சொந்த வீட்டையும் நிலத்தையும் விட்டு வெளியேற்றப்படுவது என்றால் என்ன என்பது இப்பொழுது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். அஃப்கோர்ஸ் வந்து இது வந்து அவர்களுடைய சொந்த வீடோ நிலமோ அல்ல என்றாலும் இவ்வளவு ஆண்டு காலம் இந்த நிலத்தில் இருந்திருக்கிறார்கள் என்ற ரீதியில் சொந்த வீட்டை விட்டும் நிலத்தை விட்டும் வெளியேற்றப்படும் வலியை அவர்கள் வந்து இப்பொழுது உணர்கிறார்கள். அப்படி வெளியேற்றப்படுவது என்றால் என்ன என்பது இப்பொழுது அவர்களுக்கு தெரிந்திருக்கும். சோ உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும் எப்படி இஸ்ரேல் வந்து இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதனுடைய அந்த கோட் அண்ட் கோட் ஜனநாயக பிம்பத்தை வந்து உருவாக்க கடினமாக முயற்சி செய்து வந்திருக்கிறது என்று. அந்த முயற்சிகள் அனைத்துமே கிட்டத்தட்ட இப்பொழுது வீணாகத்தான் போய்விட்டிருக்கிறது, புரியுதுங்களா? இஸ்ரேலை இனிமேலும் நம்ப மக்கள் தயாராக இல்லை. ஏனெனில் இந்த மூன்று மாத காலகட்டங்களில் அவ அவர்கள் வந்து அவ்வளவு அதிகமான பொய்யை, அவ்வளவு எண்ணிக்கையிலான பொய்யை அள்ளி வீசியிருக்கிறார்கள், புரியுதுங்களா? அது வந்து ஷிஃபா மருத்துவமனை சார்ந்த பொய்யாக இருக்கட்டும், ஹமாஸ் வந்து குழந்தைகளினுடைய தலையை துண்டித்தார்கள் என்று கூறிய பொய்யாக இருக்கட்டும், ஹமாஸ் மீது கற்பழிப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து கூறிய பொய்யாக இருக்கட்டும், எரிந்த குழந்தைகள் பற்றி அவர்கள் கூறிய பொய்யாக இருக்கட்டும், எரிந்த உடல்கள் பற்றி அவர்கள் கூறிய பொய்கள் என பல இஸ்ரேலிய கபட நாடகங்களையும் பொய்களையும் வந்து நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அக்டோபர் ஏழு அன்று இஸ்ரேலிய சியோனிச ராணுவம் வந்து தங்களுடைய சொந்த மக்களிலேயே கணிசமானோரை கொண்டிருக்கிறார்கள், இஸ்ரேலிய ராணுவமே கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலிய ஊடகங்களே வந்து செய்திகள் வெளியிட்டன, ஆராய்ச்சி செய்து, புரியுதுங்களா? சோ சுருக்கமாக சொல்வதென்றால் ஹமாஸின் நற்பெயரை, ஹமாஸினுடைய இமேஜை அழிக்கும் முயற்சியில் இஸ்ரேலியர்கள், இஸ்ரேலிய அரசாங்கம் வெறித்தனமாக செயல்பட்டனர். ஆனால் இனிமேலும் அவர்கள் ஹமாஸ் பற்றி சொல்வதை யாரும் நம்ப மாட்டார்கள் என்ற நிலை இப்பொழுது வந்துவிட்டது. ஹமாஸால் விடுவிக்கப்பட்ட தங்களுடைய சொந்த மக்களுக்கு கூட அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுக்க கூடாது, நேர்காணல் அளிக்கக்கூடாது என்று இஸ்ரேல் வந்து தடை விதித்ததில் வந்து எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏனெனில் இந்த இஸ்ரேலிய பிணை கைதிகள் வந்து ஹமாஸ் பற்றி கூறுவதற்கு பல நல்ல விஷயங்களை வந்து வைத்துள்ளனர். அவை வந்து ஹமாஸ் பற்றி சியோனிஸ்டுகள் கட்டமைக்க நினைக்கும் அந்த எதிர்மறை பிம்பத்திற்கு, அந்த எதிர்மறை நேரேட்டிவ்க்கு வந்து பொருந்தாதவையாக இருக்கின்றன. இதற்கான சிறந்த உதாரணமாக இஸ்ரேலிய பிணை கைதிகளை ஹமாஸ் வந்து மிகவும் மனிதாப மனிதாபிமானமாக நடத்தியதை வந்து நம்ம சொல்லலாம். கைதிகள் பரிமாற்றம் தொடர்பில் வெளியிடப்பட்ட வீடியோக்களை வந்து பாருங்கள். அதாவது இந்த ஹாஸ்டேஜ் எக்ஸ்சேஞ்ச் தொடர்பாக வந்து சில வீடியோஸ்லாம் வெளியாச்சு. இஸ்ரேலிய பிணை கைதிகள் வந்து கைகளை அசைத்து நண்பர்கள் போல் விடை கொடுக்கிறார்கள் ஹமாஸ் வீரர்களுக்கு, புரியுதுங்களா? ஹமாஸ் வீரர்களுக்கு அவர்கள் வந்து மிகுந்த நன்றியை தெரிவிக்கிறார்கள். ஆன் the other hand மறுபுறம் வந்து இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகள் வந்து என்ன செய்கிறார்கள்? இஸ்ரேலியர்கள் வந்து அதே பிணை கைதிகள் பரிமாற்றத்தின் போது, ஹாஸ்டேஜ் எக்ஸ்சேஞ்சின் போது அவர்கள் ஒரு பலஸ்தீன பிணை கைதியை விடுவிப்பார்கள். இணைக்கோட்டில் பேரலா வந்து அவர்களுடைய யாரை விடுவிக்கிறார்களோ அவர்களது வீட்டை சூடைய சூறையாடி அவர்களது உறவினர்களை தாக்குவார்கள். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு பேருடைய அணுகுமுறையிலும் நடத்தையிலும் உள்ள வேறுபாட்டை பாருங்கள். விடுவிக்கப்பட்ட பலஸ்தீன பிணை கைதிகளை வரவேற்க சிறைச்சாலைக்கு வெளியே காத்திருக்கும் அவர்கள் அவர்களுடைய உறவினர்களை கூட இஸ்ரேலிய ராணுவம் தாக்கியது. சோ நான் சொல்ல வர்றது என்னன்னா, இஸ்ரேல் நிறுவப்பட்ட காலத்திலிருந்து இப்பொழுது வரை அவர்கள் யோக்கியர்களாக இல்லை என்றாலும் இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலினுடைய அந்த நற்பெயரும் கோட் அண்ட் கோட் குட் ரெப்யூட்டேஷனும் ஜனநாயக பிம்பமும் வந்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன என்றுதான் கூற வேண்டும். மறுபுறம் அக்டோபர் ஏழு ஹமாஸினுடைய ஆபரேஷன் அல் அக்ஸா ஃபிளட் வந்து பலஸ்தீன் விடுதலை போராட்டத்தை உலக அரசியலின் முன்வரிசையில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. அவர்களின் எழுபத்தைந்து ஆண்டுகால நீண்ட போராட்டத்தின் மீது இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலும் அதற்கு பின்னால் மூன்று மாதங்களாக நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளும் கடுமையான வெளிச்சத்தை பாய்ச்சியிருக்கின்றன. புரியுதுங்களா? இது வந்து ஒருபுறம் உலகெங்கிலும் பலஸ்தீன போராட்டம் பற்றிய விழிப்புணர்வையும் அவர்கள் மீதான அனுதாபத்தையும் அதிகரித்துள்ளது. மறுபுறம் வந்து இஸ்ரேல் மீதான எதிர்மறை கண்ணோட்டத்தை இது வந்து வெகுமக்கள் மனங்களில் வந்து வேரூன்ற செய்திருக்கிறது. புரியுதுங்களா? இன்னொரு புறம் இதற்கு ஒரு மூன்று தேர்ட் டைமென்ஷன் இருக்குது. இன்னொரு புறம் வந்து இஸ்ரேலின் இந்த இன அழிப்பின் விளைவாய் தென்னாப்பிரிக்க தென் அமெரிக்க நாடுகள் கூட இஸ்ரேலுடனான உறவு முறையை வந்து முழுமையாக துண்டிக்க முன்வந்த நிலையில் இஸ்ரேல் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வராத, இஸ்ரேலுடனான தங்கள் உறவு முறையை முழுவதுமாக துண்டிக்க முன்வராத, இன்னும் சொல்ல போனால் திரைமறைவில் பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல வந்து சில விவகாரங்களில் இஸ்ரேலை பாதுகாக்கும் விதத்தில் செயல்பட்ட அரபு நயவஞ்சக தலைவர்களை இந்த மூன்று மாதங்களுக்கும் மேலான இஸ்ரேலிய தாக்குதல்கள் மக்கள் முன் தோலுரித்திருக்கிறது. புரியுதுங்களா? அக்டோபர் ஏழிலிருந்து இப்பொழுது வரைக்குமான இஸ்ரேலிய தாக்குதல்களில் அவர்கள் ஒரு ராணுவ வெற்றியை கூட ஈட்டவில்லை என்பதை தாண்டி அவர்கள் தங்களை தாங்களே இழிவுபடுத்தி கொண்டதும் அவமானத்திற்கு உள்ளாக்கியதும் தான் மிச்சம். இனப்படுகொலைகளை கட்டவிழ்த்து விட்டதன் மூலம் இஸ்ரேலிய ஜியோனிஸ்டுகள் வந்து தங்களுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச நற்பெயர், நற்பெயர்னு சொன்னா நம்மள்ட்ட இல்ல, அதாவது அவர்களை ஆதரிக்கும் தலைவர்களும் அந்த நாட்டில் இருக்கும் சில ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அடிவருடிகள், அவர்களிடம் இருந்த கொஞ்ச நெஞ்ச நற்பெயரையும் அவர்கள் வந்து இல்லாமலாக்கி விட்டனர். புரியுதுங்களா? இதற்கும் மேல் அவர்களுடைய கொடூரத்தையும் ஈவிரக்கமற்ற தன்மையையும் மனிதாபிமானமற்ற தாக்குதல்களையும் உலகம் காணும் வகையில் அவர்கள் அம்பலப்படுத்தியுள்ளனர், அவர்களே அம்பலப்படுத்தியுள்ளனர் என்பதுதான் நிஜம். இந்த போரில் இதுவரை பலஸ்தீனர்களே வெற்றி பெற்றுள்ளனர். ஹமாஸ் வந்து அசுர வெற்றி பெற்றுள்ளது. புரியுதுங்களா? அது எந்த வகையிலும் பாதிப்புக்குள்ளாகவில்லை என்பதுதான் நிஜம். இனிமேலும் வெல்ல முடியாத சக்தி என்பது இஸ்ரேலோ அமெரிக்காவோ அல்ல, மாறாக அல்லாவின் படையணியினர் தான் என்பது நிதர்சனமாகியுள்ளது இந்த மூன்று மாதங்களில். இது வெறும் ட்ரெய்லர் தான். வரும் நாட்களில் தான் மெயின் பிக்சரை வந்து நாம் எதிர்பார்க்கிறோம். ஜியோனிச இஸ்ரேலின் வீழ்ச்சி வந்து it's over the horizon, அது வந்து மிகச் சமீபமாகவே உள்ளது. இது வந்து நபிகளாரனுடைய தீர்க்க தரிசனமும் கூட. நீங்கள் வந்து ஜோர்டான் நதிக்கரையில் தஜ்ஜாலை வெட்டுவீர்கள், நீங்கள் வந்து அதற்கு கிழக்கில் இருப்பீர்கள், அவர்களோ அதற்கு மேற்கில் இருப்பார்கள். அந்தும் ஷர்கியஹு வஹும் கர்பியஹு. புரியுதுங்களா? ஸோ இத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.